நபிகள் நான் சொல்றாங்களே, பிறக்கிற எல்லா பிள்ளையும் இயற்கை மார்க்கம் இஸ்லாத்தில் தான் பிறக்குது. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுநஜ்ஜிசானிஹி. பெற்ற தாய் தந்தையுடைய வளர்ப்புல தான் அது யூதனாக கிறிஸ்தவனாக நெருப்பு வணங்கியாக அது மாறுது. உங்களுடைய வளர்ப்பு தான். பிறக்கிற குழந்தை இஸ்லாம் தான். எல்லா பிள்ளையும் அல்லாஹ்வுடைய அன்பு பெற்ற பிள்ளையாக தான் பிறக்கு. அல்லாஹ்வுடைய நாசத்தை பெறுகின்ற பிள்ளையாக ஆக்குறது உங்க கையில இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு பையன் குடிகாரனா மாறுறது பெற்றோரால தான். ஒரு பையன் ஒழுக்கக்கேடா மாறுறது உங்க பெற்றோரால தான் அப்படிங்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா கவனத்தில் எடுக்க வேண்டாமா? இன்னைக்கு எத்தனை பேர் பார்க்க இளைஞர்கள் மண்டைய பாருங்க, அல்லாஹ் அக்பர், ஏதோ சொரிஞ்சு வச்ச சிரங்கு மண்டை மாதிரி இருக்கு. இவன் வந்து பின்னால கேடி ஆகுறதுக்கு பின்னால ரவுடி ஆகுறதுக்கு போடுற முதல் அடித்தளமே இந்த முடி கட்டு தான். சலூன் கடைக்கு போன உடனே இந்த முடி வெட்டுறானே அவனை அடிக்கணும் முதல்ல. அவன் ஹோட்டலுக்கு போனே என்ன செய்வாங்க, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போறீங்க, ஒரு ஏதோ தருவாங்கல்ல மெனு கார்டு, என்னது என்ன வேணும், பிரியாணியா சிக்கனா, சிக்கன் காடையா கௌதாரியா இப்படி வரும்ல. அந்த மாதிரி அட சண்டால பாவிய சலூன் கடையில உட்கார்ந்த உடனே ஒரு மெனு கார்டை கொடுக்கறான் வெட்டுறவன். எந்த மண்டை வேணும்னு சொல்லுங்க, இந்த மண்டை வேணுமா இல்ல இந்த மண்டை வேணுமா, இல்ல இப்படியே எடுத்து இங்க மட்டும் இப்படி ஊசியா நிக்குமே இந்த மண்டை வேணுமா, இல்ல இங்க ரெண்டு கோடு இங்க ரெண்டு கோடு இங்க அப்படி ரெண்டு பைக் போற மாதிரி இருக்கும் இந்த மண்டை வேணுமா அப்படின்னு மினுன் கார்டை கொடுக்குறாங்க. இவன் பார்க்கான், ஏ மாப்பிள மச்சான், இதுல வேற என்னமோ இவன் அக்காவை கட்டி கொடுத்த மாதிரி மச்சான் மச்சான் சொல்லுவான். உண்மையிலேயே தங்கச்சியை கட்டி கொடுத்துருப்பான், அவனை மச்சான் சொல்ல மாட்டான். அடி அவன் அவன் புருஷன் வந்திருக்காரு பாரு அப்படிமா. தங்கச்சியை கட்டி கொடுத்திருப்பான், அக்காவை கட்டி கொடுத்திருப்பான், அவனை வாயால மச்சான் சொல்ல மாட்டான். எவனோ ஒரு கழிச்சடை இருக்கும், ஒரு சாக்கடை, நரகத்துக்கு அழைத்து செல்கின்ற ஒரு சாக்கடை போய் மச்சான் இதை சொல்லுவான். எப்படி மாப்பிள இது சரியில்லை மாப்பிள, இதை போடு. டே என்னடா ஹோட்டல்ல சாப்பிட்ற மினுன் காடாடா அடிக்கிறான் பாருங்க மண்டையை. அப்படி அடிச்சுட்டு வரும்போது பார்த்ததுக்கு அப்படி குரங்கு மாதிரியா இருக்கான். என்னடா ஏதாவது குரங்கு கரங்கு ஊருக்குள்ள வந்து போச்சோ அப்படின்னு எண்ணுகின்ற அளவுக்கு மண்டையை வெட்டுறான்.